அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். அதிக நார்ச்சத்து நிறைந்த உடலுக்கு வந்து வலு தரக்கூடிய கொத்தவரங்காயை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டி சைட் டிஷ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சாதாரண கொத்தவரங்காய் பொரியலோட இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி கொடுங்க. பிடிக்காதவங்க கூட பிடிச்சி சாப்பிடுவாங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இந்த கொத்தவரங்காய் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ கொத்தவரங்காயை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொத்தவரங்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொத்தவரங்காயை அடிக்கடி ஃபுட்டில் வந்து இன்டேக் பண்ணிக்கிட்டா நல்ல வெயிட் லாஸ் ஆகிறத வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி உடம்புல ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய நார்ச்சத்து இருக்குது. இம்யூனிட்டியை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணும். எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த கொத்தவரங்காயில். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு வந்து ஊற போட்டுக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி நாலு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு நான் காட்டின அந்த ஸ்பூன் சைஸில் எடுத்திருக்கேன். ரெண்டு வரமிளகா போட்டு நல்லா அதில் வாஷ் பண்ணி வெந்நீரை விட்டுருக்கேன். வெந்நீர்னால் நல்லா ஊறி வரும். ஒரு ஒன் ஹவர் இந்த ரெண்டு பருப்புமே ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் ஆயிருக்கு பாருங்கள். பருப்பு எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை அரைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் வந்து ஃபஸ்ட்டு ஊறின வரமிளகாயை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பை வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு தான் நம்ம வந்து உள்ளே சேர்க்கணும். ஏன்னா தண்ணியோடு அரைக்கக்கூடாது, ட்ரையாக தான் நம்ம வந்து அரைச்செடுக்க போகிறோம். தண்ணி சேர்க்காம நல்லா கெட்டியாக கொரகொரப்பாக நம்ம வந்து இதை அரைச்செடுத்துக்கணும். பருப்பை வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயம், அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த பருப்புக்கு மட்டும் தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இங்கே கொத்தவரங்காய் நம்ம அரைச்ச பருப்பு ரெண்டையுமே நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். கொத்தவரங்காய் கட் பண்ணி வச்சதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி உப்பு சேர்த்துடலாம். பருப்புக்கு வந்து தனியாக உப்பு போட்டுக்கோங்க, கொத்தவரங்காய்க்கு தனியாக உப்பு போட்டுட்டு பருப்பு வந்து ஊறின தண்ணியவே நம்ம இந்த கொத்தவரங்காய்க்கு விட்டுக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அந்த உப்பு மஞ்சள் பொடி சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். குக்கரில் பாயில் பண்ணுறதுக்கு அடியில் தண்ணி வச்சு கொத்தவரங்காய் பாத்திரத்தை உள்ளே இறக்கி வச்சாச்சு. அதை வந்து இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலேயே நம்ம வந்து அரைச்ச பருப்பையும் வந்து ஒரு பிளேட்டில் வச்சு அதையும் வந்து நம்ம மேலே வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுடுவோம். இது ரெண்டுமே ஒரே டைம்லேயே ரெடி ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு நாலு விசில் வந்து இது நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ வந்து ஃபோர் விசில் வந்து நல்லா ப்ரெஷர் அடங்கிடுத்து. பருப்பு வந்து சூப்பராக வெந்து வந்திருக்கு. பருப்பை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கையை வச்சு இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக உதுக்க வரும். ஏன்னா நம்ம கெட்டியாக அரைச்சி அப்படியே வேக வச்சு எடுத்தனால நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இதை பருப்பு உதுத்ததையும் ஒரு சைடு வச்சுக்கலாம். கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயிலே ரெசிபி பண்ணுவோம், நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க.
இதோட கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெயில் பண்ணுறதே வந்து இந்த ரெசிபிக்கு ஒரு தனி டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா தாளிச்சதுக்கப்புறம் நம்ம உதிர்த்து வச்சுருந்த அந்த பருப்பை உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா கொத்தவரங்காயோட பைண்டாகி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த தாளிச்சதோடு சேர்த்து ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம கொத்தவரங்காய் சேர்க்க போகிறோம். கொத்தவரங்காய் வேக வச்சதை எடுத்து அதை வந்து நல்லா தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு வெறும் கொத்தவரங்காயை மட்டும் இப்போ இதில் நம்ம சேர்த்துடலாம். நல்லா இந்த மாதிரி கொத்தவரங்காயும் ட்ரையாக இருக்கணும், தண்ணி இல்லாமல். பருப்போடு சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் இன்னும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இருந்தால் இது எல்லாமே நல்லா பைண்டாகி வந்துடும். நம்ம வந்து ஸ்டவ்வையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கொத்தவரங்காய் பருப்புசிலி அருமையாக ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. நிறைய பேர் இந்த காயை ஸ்கிப் பண்ணுவாங்க டேரெக்டாக பண்ணால். இப்படி ஒரு தடவை பருப்பெல்லாம் அரைச்சி போட்டு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு ஹெல்த்தி பெனிஃபிட்ஸும் சேரும், ரொம்ப ஆசையாகவும் சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.